Hello friends, welcome to our new Sakthi channel. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா காலிஃப்ளவர் சில்லி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: காலிஃப்ளவர் பெருசாக ஒன்று எடுத்து வச்சுருக்கேன், அரிசி மாவு, கடலை மாவு 1.5 டேபிள் ஸ்பூன், உப்பு, சில்லி சிக்கன் 65 மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகுத்தூள், கார்ன்ஃப்ளவர். இப்போது பெரிய காலிஃப்ளவர் ஒன்று எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றி மஞ்சள், உப்பு, கல்லுப்பு ரெண்டும் போட்டு கொதிக்க வச்சு ஆஃப் பாயில் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறோம். இப்போ காலிஃப்ளவர் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, இந்த மசாலா பொருட்கள்லாம் போட்டு அந்த காலிஃப்ளவரோட நல்லா கிளறி வச்சுருங்க. ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊறட்டும். இப்போ இந்த காலிஃப்ளவர்லாம் நல்லா மசாலா தூள்லாம் போட்டு ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊறிடுச்சு. இப்போ வாங்க பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது போல் ஒரு வாணலியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன், கடலெண்ணெய். அதில் வந்து இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்கோம்ல காலிஃப்ளவர், அதில் ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். காலிஃப்ளவர்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டாச்சு. இதை வந்து நம்ம நல்லா சிம்மில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ காலிஃப்ளவர் போட்டு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ அதை வந்து அப்படியே பரட்டி போட்டுக்கலாம். பின்னாடி திருப்பி போட்டு ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். இது நம்ம காலிஃப்ளவர் சில்லி ரெடி ஆயிடுச்சு. எடுத்துடலாம். எடுத்துகிட்டு அடுத்த பேட்ச் இருக்கு இல்லையா, அதையும் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் நம்ம காலிஃப்ளவர் சில்லி.
இதுவும் நம்ம சுவையான காலிஃப்ளவர் சில்லி ரெடி ஆயிடுச்சு. இது போல் டேஸ்டியான, ஹெல்த்தியான, ஈஸியான ரெசிபீஸ்க்கு நம்ம நியூ சக்தி சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்தி விடுங்க. Thank you for வாட்சிங்.